ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். மற்றும் ஒரு புதிய நாள், புதிய காலை பொழுது, புதிய கிருபை, புதிய நன்மைகள், புதிய வார்த்தை. இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு துவக்குவோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஒன்று கொரிந்தியரின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாய் இராது. ஆம் பிரியமானவர்களே, அதிகாரத்தை விட தகுதி முக்கியம். அதிகாரமா தகுதியா என்பதை இந்த காலை வேளையிலே நாம் ஆராய்ந்து பார்ப்போம். நியாயத்தை விட நிதானம் முக்கியம், வேகத்தை விட விவேகம் முக்கியம். இதை அறிந்து செயல்படுவோமானால் நிச்சயமாகவே நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இந்த பூமியிலே வாழ முடியும். இந்த உலக வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் அனுபவிப்பதற்கு நமக்கு அதிகாரம் இருந்தாலும் அது நமக்கு தகுதியா என்பதை ஆராய்ந்து பார்க்க இந்த காலை வேளையிலே தேவன் அறிவுறுத்துகிறார். பவுல் எழுதுகிறார், எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் எல்லாம் தகுதியாயிராது. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள். இருக்க வேண்டிய இடத்தில் தான் நீங்கள் இருக்க முடியும். பேச வேண்டிய வார்த்தைகளைத்தான் நீங்கள் பேச முடியும். நடக்கக்கூடிய பகுதியிலே தான் நீங்கள் நடக்க முடியும். அமர வேண்டிய இடத்தில் தான் நீங்கள் அமர முடியும். எல்லா இடத்திலும் எல்லாமுமாக உங்களால் உலக ஜனங்களைப் போல வாழ முடியாது. ஏன் தெரியுமா? அது தகுதியாய் இராது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய உங்கள் வாழ்க்கையை சற்றே ஆராய்ந்து பாருங்கள். இந்த உலகத்திலே நாம் ஜீவிக்கிறோம். இந்த உலகத்திலே நாம் ஜீவிக்கும் போது எப்படி வேண்டுமானாலும் வாழ்வதற்கு விசேஷமாய் நம்முடைய தேசத்திலே நமக்கு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தேவனுடைய பிள்ளை என்கிற அந்த ஒரு ஸ்தானம் வரும் பொழுது இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. உதாரணமாக உயர்ந்த பதவிகளில் இருக்கிறவர்களை சற்று முன் உதாரணமாக பாருங்கள். அவர்கள் எல்லா இடத்திலும் எப்படி வேண்டுமானாலும் பேசிவிட முடியாது. சற்று யோசித்து தான் பேசுவார்கள், கவனமாக பேசுவார்கள். ஒரு வார்த்தை தவறாக பேசிவிட்டாலும் கூட, அல்லது தவறான இடத்துல அவர் நின்று விட்டார்கள் கூட, உலகமே அதை தவறாக பார்க்க ஆரம்பித்துவிடும். அதனால் அவருடைய தகுதியை இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஆகினாலே உயர்ந்த நிலைமையில் இருக்கிறவர்கள் தங்களுடைய காரியங்களில் கவனமாக இருப்பார்கள். நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், அதை காட்டிலும் மேலான நிலைமையிலே உங்களை ஆராய்ந்து பார்த்து அனுபவிக்கக்கூடிய நிலைமையை விட தகுதியாயிருக்கிற நிலைமையை பார்த்து அவைகளின்படி நடக்க இந்த காலை வேளையிலே உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். என்னதான் உங்கள் பக்கம் நியாயமே இருந்தாலும் குடித்து விட்டு சண்டை போட்டு கொண்டிருக்கிற ஒரு மனிதனிடத்திலே போய் நீங்கள் வாக்குவாதம் செய்யவோ சண்டை போடவோ கூடாது. என்னதான் உங்கள் பக்கம் நியாயமே இருந்தாலும் தேவையில்லாத இடத்துல உங்கள் நியாயத்தை வெளிப்படுத்தினால் அது உங்கள் தகுதியை இழக்கச் செய்துவிடும். இந்த நல்ல காலை வேளையில அதிகாரத்தை விட நியாயத்தை விட தகுதியை பார்த்து ஜீவிக்க ஆரம்பியுங்கள். துன்மார்க்கருடைய ஆலோசனையின்படி நடவாமலும் பாவிகளுடைய வழியிலே நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்திலே உட்காராமலும் என்று முதலாம் சங்கீதம் முதலாவது வசனம் சொல்லிக் கொடுக்கிறது. இங்கேயெல்லாம் நாம் நிற்பதற்கும் உட்காருவதற்கும் அதிகாரம் இருக்கலாம், ஆனால் அது தகுதியாயிராது. இந்த காலை வேளையில உங்களை சிந்தித்து பாருங்கள். எங்கு செல்ல வேண்டும், என்ன பேச வேண்டும், எங்கே நடக்க வேண்டும் என்று சிந்தித்து பார்த்து நீங்கள் தேவனுடைய பிள்ளை என்கிற ஸ்தானத்தை காத்து கொள்ளக்கூடிய விதத்திலே உங்கள் ஜீவியத்தை காத்து கொள்ளுங்கள். அதிகாரம் அல்ல, தகுதியே முக்கியம். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, பவுல் சொன்ன இந்த வார்த்தையின்படி எங்கள் அதிகாரத்தை விட எங்கள் பக்க நியாயத்தை விட தகுதியை ஆராய்ந்து பார்த்து தகுதியுள்ளவர்களாய் நாங்கள் நடந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்வீராக. உலகத்தின் பின்னே செல்லாமல் தேவனுடைய பிள்ளை என்கிற ஸ்தானத்தை காத்துக்கொண்டு பரிசுத்தத்திலும் நீதியிலும் உண்மையிலும் ஸ்தானத்திலும் நாங்கள் உமக்கு பிரியமாய் ஜீவிக்க உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, அதிகாரத்தை விட தகுதியே முக்கியம். ஆமேன்.